நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய thebrainliest அறிவுநதி தமிழ் சேனல் மூலமாக thebrainliest அறிவுநதி டெலகிராம் குரூப்பில் வருகின்ற இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதிய கலந்துரையாடல் வகுப்புகள் நடைபெற இருக்கிறது. அதாவது நம்முடைய சேனல் துவங்கப்பட்டு கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் ஆகிறது. அதில் பல்வேறு நிலைகளில் நாம் மலர் தீர்வுகளை பற்றி புதிய தகவல்கள், புதிய பார்வை மற்றும் புதிய கோணத்தில் நிறைய தகவல்களை அளித்து மிக பெரும்பான்மையான மனிதர்கள் நம்முடைய சேனல் மூலயமாக பலனடைந்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக நாம் வகுப்பு, இந்த கலந்துரையாடல் வகுப்பு எடுத்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆகிறது. இந்த சேனல், அதாவது டெலகிராம் சேனலில் நம்ம வச்சு இது வந்து இது ஒரு முக்கியமான ஒரு வகுப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா, நாம் நேரடியாக அதாவது யூகே இங்கிலாந்து சென்று அங்கு இருக்கக்கூடிய மலர்களை நேரடியாக பார்த்து அது அதனுடைய அனுபவத்தை பெற்று அதனுடைய சில காணொளிகள் காணொளிகளும் இந்த வீடியோ அந்த ஏரியாவில் பார்த்த அனுபவத்தையும் சேர்த்து இப்போ கிளாஸ் சொல்ல போகிறோம். மேலும் முந்தைய வகுப்புகளில் நம்ம விளைவுகள் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இந்த நிலை இந்த காலகட்டத்தில் நாம் நிறைய விளைவுகளை எடுத்து ஒவ்வொருத்தரும் அனுபவம் பெற்று போன வகுப்புக்கும் இந்த வகுப்புக்கும் வகுப்புக்கும் இடையே பல்வேறு மனித நபர்கள், நம்மோட தொடர்பு கொண்டிருக்கிற நபர்களுக்கு அவங்களே கிளாஸ் எடுத்து நிறைய மாற்றங்களை உருவாக்கி அவங்க புத்தகம் எழுதுதல் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய மாற்றத்தை போன வகுப்பு நடத்தியிருக்கிறது. அந்த தொடர்ச்சியின் விளைவாக நாம் வந்து புதிதாக இதை அந்த வகுப்பை ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய டெலகிராம் லிங்க் இருக்குது. ஒரு மூன்று மாதத்துக்கு இந்த வகுப்புகள் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்துக்கு உள்ளாகும் அப்படின்றத வந்து நாம் கணிக்கலாம். ஏன் கணிக்கலாம் அப்படின்னா, கடந்த நாலு நாலு ஆண்டுகளில் பல ஆயிரக்க ஆயிரக்கணக்கான நம்மளுடைய நண்பர்கள் மாற்றத்துக்கு உள்ளாகி அவங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. உங்களை நோக்கி நீங்கள் பயன் பயணப்படவும் இதை இந்த வாய்ப்பை பயன்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாருங்கள், நம் வாழ்வின் நோக்கத்தை தெரிந்து கொண்டு வாழ்வை கொண்டாடுவோம். நன்றி.